தியத்தலாவை சிவகஜனின் அழகான விருப்ப தெரிவு பாடல்களோடு வசந்த நிலா கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த அழகான இரவில் இதமான இனிமையான பாடல்களை அழகாக தொகுத்து அனுப்பியிருக்கிறார் தியத்தலாவை சேர்ந்த சிவகஜன். இப்படியான அழகான ஒரு நேரத்தில் இதமான பாடல்களையும் அனுப்பி வைத்திருக்கிறார் சிவகஜன். சரி, அவரையும் சேர்த்து கொண்டு இப்போ நிகழ்ச்சியில் அவரின் பாடல்களோடு இணைந்து கொண்டு ஒரு பாட ஒரு சொந்தமாக இருக்கிறாங்க. ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். யார் பேசுறீங்க?
நான் வகைத்தோட்டம் சுமோதர சின்னையா மகாதேவன்.
மகாதேவன் ஐயா, எப்படி இருக்கீங்க? நல்ல சுகமா?
நல்ல சுகம். நீங்கள் நல்ல சுகமா?
நானும் நல்ல சுகம் ஐயா, நல்ல சுகம். சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் ம் சாப்பிட்டாச்சு ஐயா. சரி, இந்த நேரத்தில் பாரு. ம்
சிவகஜனோட பாடல் அருமையிலும் அருமை. அவருக்கு எனது வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி. இனிமையாக வாழ்த்துக்களை சொல்லியிருக்கீங்க, பாடலாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. சரி, ஓகே. இந்த நேரத்தில் யாருக்கெல்லாம் பாடல் கேட்க போறீங்க?
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் அன்பான அறிவிப்பாளர் பிரதீபன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
இந்த நான் விரும்பும் வசந்தத்தின் சொந்தங்கள் அம்பந்தத்து ஜெமிலா, மசூத் நானா மற்றும் மாணிப்பா குணரத்னம் ஐயா, வத்திரை ஐயா கண்ணு, ஆட்டோ விஸ்வநாதன், பாபு மற்றும் எனது அருமை நாவலத்தி தேஜா குட்டிக்காகவும்
ம் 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 ம்
மற்றும் மாவனல்ல மூர்த்திக்காகவும் ராஜலட்சுமி அம்மாவுக்காகவும் மற்றும் மகள் அரசனிக்காகவும் யாழ்ப்பாணம் அரசனிக்காகவும் கொழும்பு பதினாறு மும்தாஜ் பேகம் அருள்மொழிக்காகவும் அன்பான அறிவிப்பாளர் உங்களுக்காகவும் மற்றும் தஞ்சை தோட்டம் குமார் சங்கத்துறைக்காகவும்
ம் ம்
பாடலை கேட்கிறேன்.
சரி, எல்லாருக்காகவும் சேர்த்து பாடல் நிகழ்ச்சியில் கேட்கலாம். நிகழ்ச்சியோட தொடர்ந்து முடிந்துருங்க ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. சரி, இப்படி இந்த மனோர்வுகள் சந்தோஷமாக இணைந்து கொண்டு இந்த பாடல்களோடு பயணமாகி கொண்டிருக்கிறாங்க. காற்றலை வசந்தத்தின் இதமான இனிமையான பாடல்களோடு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு விருப்பத்தறிவு வசந்த நிலா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் தியத்தலாவை சிவகஜனின் அழகான விருப்பத்தெரிவு பாடல்கள் தான் உங்களுக்காக நிகழ்ச்சியில் வர காத்திருக்கு. சரி, எப்பவும் கூட நிகழ்ச்சியோடு ஒரு இனிமையான பாடல், இந்த பாடலையும் கேட்டுட்டு மீண்டும் வரலாம். இது காற்றலை வசந்தத்தில் வசந்த நிலா இதமாக அந்த வேளையில் பயணமாக்கி கொண்டிருக்கிறது.
சரி, ஒலிக்கும் பாடல் வந்து எனக்கு ரொம்பவும் பிடித்த பாடல். பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரல்ல இந்த பாடல் கேட்கும்போது காதில் அமிர்தம் வந்து அப்படி பாயறது போல இருக்கும். அப்படி ஒரு அழகான பாடல், அழகான வரிகள். அதே நேரத்தில் இந்த பாடலினுடைய உருவாக்கமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியான ஒரு பாடலை தான் நாங்கள் கேட்க போகிறோம். சரி, அந்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ப ரஞ்சித் அவர்களுடைய அந்த அழகான விஷயத்தையும் உள்ளடக்கிய ஒரு அழகான விடயம் அப்படி இந்த பாடலில் வரும். அதே நேரத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து மூச்சு விடாமல் பாடிய ஒரு சூப்பரான பாடல். சரி, இப்படியாக இருக்கும் பொழுது இந்த பாடலினுடைய சிறப்பு அப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியான ஒரு பாடல் தான் இன்றைய தினம் நான் நிகழ்ச்சியில் எல்லோருக்காகவும் கேட்டிருக்கிறேன். சரி, அந்த பாடலையும் கேட்டுட்டு வரலாம். இது காற்றலை வசந்தத்தில் வசந்த நிலா இதமாக இனிமையாக நகர்ந்து கொண்டிருக்கிறது இதமான பாடல்களோடு.